தற்போதைய அண்மை செய்தி, சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே நான்காவது நாளாக தூய்மை பணியாளர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே நான்காவது நாளாக தூய்மை பணியாளர்கள் உண்ணாவிரத போராட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மனு அளித்து தூய்மை பணியாளர்கள் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் நேரலை காட்சிகளை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
யாருக்கிட்டையும் முதலமைச்சர்கிட்டயும் சேகர் பாபு ஐயா கிட்டயும் மேயர் பிரியா கிட்டயும் நாங்கள் மனு கொடுத்தோம். எந்த மனுவும் எங்களுக்கு ஏற்றுக்கல. அதனால இந்த ஐயா கிட்ட நாங்கள் வந்து மனு கொடுக்குறோம். இவராவது கொஞ்சம் சொல்ல சொல்லுங்க. நாங்கள் ரொம்ப நாங்கள் நாலு நாளாக சாப்பிடல, சரியா எங்களால் பேசக்கூட முடியாது. அந்த அளவுக்கு நாங்கள் நிற்கிறோம். எங்களுக்கு தேவை வேலை. உண்ணாவிரத போட்டியில் நாங்கள் கலந்து நிற்கிறோம். அது கூட அவங்க காது கேட்கல. மனசாலிகிட்டலாம் சொன்னோம், கேட்கல. அதனால இவர்கிட்ட நான் சொல்கிறோம், நாங்கள் வந்து இருக்கிறோம். எங்கள் மனுவை கொஞ்சம் இவராவது வாங்கி அவங்க கிட்ட கொடுக்க சொல்லுங்க. நாங்கள் புள்ள குட்டி எல்லாமே விட்டுட்டு நாலு நாளாக நாங்கள் உக்காந்துன்னு இருக்கிறோம். இங்கே எதுவுமே அன்ன ஆகாரம் இல்லாமல் எங்கள் பேச்சு அவங்களுக்கு காது கேட்குதா என்னன்னு தெரியல. எங்களால் பேசக்கூட முடியல.
காவல்துறை எங்களை ரொம்பவும் கொடுமைப்படுத்துறாங்க. எங்களால முடியல. நாலு நாள் ஆயிடுச்சு நாங்க சாப்பிட்டு ஒண்ணும் முடியாம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் போய் ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகுற மாதிரி இருக்காங்க. எங்களுக்கு சுத்தமா கேரா இருக்கு, எங்களால முடியல. இனிமேலும் தயவு செஞ்சு சொல்றேன், காவல்துறைக்கு எங்களை எதுவும் பண்ணாதீங்க. எங்களால முடியல.
எங்களால் வலிக்கிறது, கையே பயங்கரமாக வலிக்குது.
எங்களுக்கு எங்களுக்கு நாங்க கேக்குறது வெறும் வேலை மட்டும்தான். எங்க வேலையை எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா போதும், நாங்க போயிட்டே இருப்போம் இங்க இருந்து. அவங்களை இடுப்புல எட்டி இது பண்ணியிருக்காங்க, அதனால அவங்களுக்கு இடுப்பு வராம போயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி வச்சிருக்காங்க அவங்கள. அதுக்கு முன்னால ஒருத்தவங்கள இங்க ஷூல மிதிச்சு அவங்களும் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. இன்னொருத்தவங்க ரொம்ப பயங்கரமா தாக்கப்பட்டு நேத்து ஒருத்தவங்க மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க முந்தா நேத்து. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் போறது எங்களால முடியல சுத்தமா. தொடரும்.
எப்ப எங்க வேலை எங்களுக்கு வேணும்.
எங்க போராட்டத்தோட இங்கே பாபா எங்களுக்கு சட்டத்தை.
நாங்க செய்த வேலை எங்களுக்கு வேண்டும். நாங்க சென்னை மாநகராட்சியில வேலை செய்த கீழே வேலை செய்த வேலை எங்களுக்கு வேண்டும்.
தூய்மை பணிகளை தனியார் மயமாக்குவதை கண்டித்தும் ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் சென்னையில் தூய்மை பணியாளர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அதனையொட்டி சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நான்காவது நாளாக தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட போது காவல்துறையினர் அவர்களை குண்டுக்கட்டாக கைது செய்து தூக்கிச் செல்லும் காட்சியை நாம் தற்போது பார்த்து கொண்டிருந்தோம். அம்பேத்கர் சிலை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களை காவல்துறையினர் குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று கைது செய்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட பெண் தூய்மை பணியாளர்களை காவல்துறையினர் அராஜகமான முறையில் குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று கைது செய்த சம்பவம் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பான காட்சிகளை தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருந்தோம். பெண் பணியாளர்களின் கை கால்களை பிடித்து குண்டுக்கட்டாக காவல்துறையினர் தூக்கிச் சென்று கைது செய்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். அம்பேத்கர் சிலை முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்ட பெண் தூய்மை பணியாளர்களை மீண்டும் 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 காவல்துறையினர் கைது செய்து வரும் சம்பவம் தொடர்கதையாகி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த தூய்மை பெண் பணியாளர்களை குண்டுக்கட்டாக காவல்துறையினர் கைது செய்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம்.
எங்க போராட்டம் இங்கேயே தொடரும். ஏன்னா சட்டத்தை அவங்க தானே கொண்டு வந்தாங்க. தலித் மக்களுக்கு ஒரு சட்டம், பெரிய மக்களுக்கு ஒரு சட்டம்னு கொண்டு வரலையே. நாலு நாள் உண்ணாவிரதம். எங்களால என்ன பேசணும், எங்களால முடிய மாட்டேங்குது. எங்க போராட்டம் இங்கேயே தொடரும். நாங்க இங்கேயே உட்காருவோம் ஐயா. எங்களுக்கு வேற வழி இல்லை. நாங்க எங்க எங்க போனாலும் எங்கெங்க எங்களை ரொம்ப அதான் மூணு நாளா புளிஞ்சு எடுத்துட்டாங்க. அதனால எங்க போராட்டம் இங்கேயே தொடரும். உட்காந்துக்கோங்க.
தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார், தூய்மை பணியாளர்களின் இந்த நான்காவது நாளான உண்ணாவிரத போராட்டம் குறித்து கூடுதல் விவரங்கள்.
கண்டிப்பாக சென்னை மாநகராட்சியில் பணி பணிபுரியும் தற்காலிக தூய்மை பணியாளர்கள் கடந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் பணி நிரந்தரம் செய்ய கோரி போராட்டத்தில் ஈடுபட்டு வரு வந்தார்கள். ஆகஸ்ட் ஒன்று முதல் பதிமூணாம் தேதி வரை தொடர் போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்களை நீதிமன்றம் வந்து போராட்டத்தில் ஈடுபடக்கூடாது என தெரிவித்தது. இதனைத் தொடர்ந்து பணி நிரந்தரம் செய்ய கோரி கடந்த நான்கு நாட்களாக சென்னை முழுவதும் பல்வேறு இடங்களில் நான்காவது நாளாக போராட்டம் நடத்தி வருகிறார்கள். நேற்று உழைப்பாளர் சிலை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்ட முப்பத்தி ஒன்பது தூய்மை பணியாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் நான்காவது நாளாக இன்று சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே இருக்கக்கூடிய அம்பேத்கர் சிலை முன்பு மனு கொடுக்கும் போராட்ட நூதன போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். பத்துக்கும் மேற்பட்ட பெண் தூய்மை பணியாளர்கள் தற்போது காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக சென்னை மாநகராட்சியில் உள்ள மண்டலம் ஐந்து மற்றும் ஆறில் பணிபுரியும் பணிபுரிந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று பேர் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். அவர்களை வந்து மீண்டும் பணியமர்த்த வலியுறுத்தியும், அதே போல ராம்கி என்ற தனியார் நிறுவனத்திடம் தங்களை வந்து ஒப்படைக்க கூடாது என வலியுறுத்தி இந்த போராட்டமானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. நேற்று உழைப்பாளர் சிலை முன்பு நடந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் குண்டுக்கட்டாக கைது செய்து ஆலந்தூர் அருகே தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்தார்கள். அதே போல தற்போது சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே உள்ள அம்பேத்கர் சிலை முன்பு மனு கொடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டு அவர்களை தற்போது காவல்துறையினர் குண்டுக்கட்டாக கைது செய்து கைது செய்து மாநகர பேருந்தில் ஏற்றி வருகிறார்கள். தொடர்ச்சியாக தங்களது உரிமைக்காக போராடி போராட்டம் நடத்தி வந்த தூய்மை பணியாளர்களை கடந்த பல நாட்களாக காவல்துறையினரை வைத்து விளம்பர திமுக அரசு காட்டு தர்பார் நடத்தி அவர்களை கைது செய்து தொடர்ச்சியாக வந்து அவர்களை வந்து தாக்கி வருகிறது. இந்த போராட்டத்தில் ஏற்கனவே வந்து நான்கு பேர் பாதிக்கப்பட்ட நிலையில் கருணாநிதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மீதமுள்ள இந்த தூய்மை பணியாளர்கள் தற்போது போராட்டம் நடத்தி வரும் நிலையில் காவல்துறையினர் அவர்களை துரத்தி பிடித்து கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறார்கள். கடந்த நான்கு நாட்களாக உணவருந்தாமல் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை தற்போது காவல்துறையினர் பெண் காவலர்களை வைத்து தூக்கி குண்டுக்கட்டாக அதாவது பேருந்தில் ஏற்றும் காட்சியை நம்ம பார்த்து வருகிறோம். தொடர்ச்சியாக கடந்த இருபது ஆண்டுகளாக சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணியாளராக பணிபுரிந்த அவர்கள் இருபத்தி மூன்றாயிரம் ரூபாய் வந்து ஊதியம் வாங்கியிருந்தார்கள். ஆனால் அவர்களை வந்து எந்த ஒரு முன்னறிவிப்புமின்றி பணி நீக்கம் செய்து அவர்களை வந்து ராம்கி என்ற தனியார் நிறுவனத்தில் வேலை செய்ய வந்து நிர்பந்தித்தார்கள். இதனை கண்டித்து தான் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் தூய்மை பணியாளர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி வரும் நிலையில் அதாவது ஆகஸ்ட் ஒன்று முதல் பதிமூன்றாம் தேதி வரை நடந்து வந்த போராட்டம் என்பது தற்போது இரண்டாம் கட்டமாக கடந்த நான்கு நாட்களாக உண்ணாநிலை போராட்டத்தை அறிவித்து தற்போது இந்த நான்காவது நாட்களாக இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. அவர்களை கைது செய்து மாநகர பேருந்தில் ஏற்றி அதை எந்த இடத்தில் இறக்கி விடுகிறோம், எங்கு கொண்டு செல்கிறோம் என்ற ஒரு முன்னறிவிப்பும் இன்றி அவர்களை வந்து கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஒரு தூய்மை பணியாளர்கள் மய மயக்கமடைந்து அவர்களை பெண் காவலர்கள் தூக்கிச் செல்லும் அந்த காட்சியை பார்த்து வருகிறோம். தொடர்ச்சியாக சென்னையை வந்து சுகாதாரமாக வைத்திருந்த மாநகராட்சி ஊழியர்களை பெண், அது குறிப்பாக ஏழை எளிய அடித்தட்டு அதாவது தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த இந்த பெண் பணியாளர்களை காவல்துறையினர் இந்த விளம்பர திமுக அரசின் ஏவல் துறையாக வந்து பார்த்து அவர்களை மீது தாக்குதல் நடத்தியும் அவர்களின் நியாயமான கோரிக்கைகளை வந்து போராட்டத்தில் ஈடுபடுவதை வந்து தடுக்கும் வகையில் தற்போது அவர்களை கைது செய்து மாநகர பேருந்தில் ஏற்றும் காட்சியை பார்த்து வருகிறோம். கிட்டத்தட்ட ஏற்கனவே நான்கு பேர் வந்து இடுப்பு எலும்பு உடைந்து அதே போல கை கால்கள் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்ட மேலும் ஒரு தூய்மை பணியாளர்கள் மயக்கமடைந்து அவர்களை குண்டுக்கட்டாக வந்து மாநகர பேருந்தில் ஏற்றும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக சென்னையை சுத்தப்படுத்திய தூய்மை பணியாளர்கள் விளம்பர திமுக அரசின் காவல்துறையை வைத்து காட்டு தர்பார் நடத்தும் இந்த விளம்பர திமுக அரசு அவர்களை கைது செய்தும் அவர்களின் போராட்டத்தை ஒடுக்கும் வகையில் அறவழியில் போராட்டம் நடத்தக்கூடிய தூய்மை பணியாளர்களை கைது செய்து அவர்களை வந்து உண்ணாவிரத போராட்டத்தை நடக்க விடாமல் செய்து வருகிறார்கள். தற்போது பத்துக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் கைது செய்து மாநகர பேருந்தில் ஏற்றும் காட்சியை நம்ம பார்த்து பார்த்துட்டு வரோம். தொடர்ச்சியாக அவர்கள் மீது வந்து காவல்துறையோட தாக்குதல் என்பது நடந்து வருகிறது. நியாயமான கோரிக்கைகளுக்காக போராட்டம் நடத்தி வரும் இவர்களை தற்போது கைது செய்து வேறு பகுதிக்கு அழைத்துச் செல்லும் நடவடிக்கையில் காவல்துறை ஈடுபட்டு வருகிறார்கள்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ராம்குமார்.